என்ன சொன்னீங்க?
இல்ல யூடியூபர்லாம் எப்பவுமே தனியா தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
அடி அதிகமாக பேசுறீங்க போல.
ஏன் அங்கதான் என்ன சுபு மெடிக்கலே போடாம சுத்தி நிக்குது.
மெடிக்கல் இல்லையே.
ஆடி ஆடி அசஞ்சு வர்றோம் யானையக்கா.
ஐயா, எனிமி இருக்கானா இல்லையா உங்ககிட்ட?
எக்கா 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 கேடி எக்கா. யானைய தானிய கொஞ்சம்
Form up on me.
வரேன் இரு அம்மு, வந்துட்டே இருக்கேன் இரு.
பாருக்கா.
அடி
சும்மா காமெடி பண்ணி நாற்பத்தஞ்சு இருக்கிறாங்க, இங்க வந்துட்டாங்க அங்க வந்துட்டாங்க
Danger ahead.
ஓடி ஓடி போறேன் என்கிட்ட. ஐயோ, அவர் முன்னாடி போறாரு போல, அதனால தான் என்ன சொல்றாங்க.
வந்துட்டான் வந்து. ஏய் நான் எப்பவுமே ஸ்பீடா இருப்பேன்.
ஆ
எனிமிஸை பார்த்தாலே டக்கு டக்குன்னு அடிச்சிடுவேன் நான். தெரியும், நான் மோசமா விளையாடுவேன் நான்.
ஐ டாப்ல பறக்குறான்.
எங்க? ஏய் நான் அங்க இல்லடே சார், நீ தான் என்னை காப்பாத்தணும். நான் வந்துட்டேன்.
நாக்கு. ஆமா, டாப்ல டாப்ல அந்த கீழே புடிச்சிட்டான் பாரு.
ஏய் பாட்டு பாட்டு.
பாத்தீங்களா, நான் தான் வந்து உங்களை காப்பாத்தினேன், பாத்துக்குங்க. அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு. ஐ ஐயோ அம்மு, சாரி அம்மு, சாரி அம்மு,
ஏய் என்ன என்னாச்சு?
ஆ சாரி அம்மு, சாரி அம்மு.
முடிஞ்சிச்சா?
நான் அவனை ஃபன் பண்ணலான்னு நினச்சேன், சாரி.
ஃபன் பண்றாங்களா அவன் சர்ற?
அப்பதான் ரிவெஞ்ச் ரிவே. ரெண்டு பேர் இருக்காங்க. ஐய் சொல்ல மாட்டீங்களா? ரெண்டு பேர் இருக்கான்.
ஏய் எங்களுக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் சர்வ சாதாரணம்.
வாங்க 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 வாங்க.
எங்க? ஏய் என்னையே வேற காப்பாத்தணும், நீ வேற காமெடி.
I'm out. Need ammo.
இரு வரேன்.
ஆமோ வாமோ.
ஐய் என் என்கிட்ட இருக்குது முன்னூத்தி அறுபது புல்லட் இருக்குது. யார் வேணா வந்து வாங்கிக்கோங்க.
சரி சரி வாங்க, ரெண்டு பேர் தான்.
இல்ல நான் இறந்துட்டேன்னா ஐயோ ஐய் இங்க இருக்கிறானுங்களே சர்ரா.
நான் அது பாட்டு தூரத்துல. இங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க மேலே. டாப்ல இருக்கானுங்களா? மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கானுங்களா?
கீழே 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 சுத்தி நிக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். டேய் சர்ரா. ஆமா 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 வெளியே இருக்கிறான்.
என்னடா எல்லாரும் போயிட்டீங்க?
கை வச்சிரு வந்துரு. இருக்கானா?
டேய் நெருப்புல பத்தி எரிஞ்சு நிக்கிறேன்டா நானு.
ஐயோ ஐயோ,
Don't give up. I'm really sorry. Your teammates can still recall you.
பண்ணடா
உயிர் உயிரை கொடுத்து நாங்க காப்பாத்திருக்கோம்.
உங்களை காப்பாத்ததான் நேடுலாம் தூக்கி போட்டான்.
உங்க உயிரை கொடுத்து காப்பாத்து.
கடைசியில அந்த நெருப்புல நானே பட்டுட்டேன்டா. நீங்க நாக் அவுட் ஆனதுனாலதான் இந்த பிரச்சனை. நானும் அம்மும் உங்களுக்காக நாங்க சிக்கன் டின்னர் வாங்கி தரதுக்கு முயற்சி பண்றோம்.
ம் சரி, நீங்க சிக்கன் டின்னர் வாங்கி கொடுங்க, நான் சிக்கன் ஸ்டெப்ஸ் சாப்பிட்றேன்.
ஏ இவன் பாரு, நான் போயிட்டு எனிமிஸை முடிச்சுட்டு வரோம். இந்த அதானே ரெண்டு பேரும் சுத்தி இருந்தானுங்க அம்மு.
அம்மா பரவாயில்ல.
ஆ ஏய் இங்கதான் இங்கதான் இருக்கான், இங்கதான் இருக்கான். என்ன அடிக்கிறான் பாரு.
முன்னாடி
போயிட்டான் பாட்டு அப்படிதான் சொல்லுவேன். இரு வரேன். நம்ம கிட்ட நம்ம டீமோட திறமைய உள்ளோட திறமை எல்லாத்தையும் எடுக்கணும். சர்ரா சிக்கன் டின்னர் இன்னும் பத்து பேர் தான் இருக்கிறானுங்க. இரு வரேன்.
மேக்ஸ்ல வீக்குன்னு நினைக்கிறேன்.
மேக்ஸ்ல வைக்காம யூடியூபர்ரா.
ஆ மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன். யூடியூபர் லைவ் போடலாம் பார்த்தா நெட் இல்லை.
எங்கடா இருக்கிறானுங்க? என்ன தெரியல. என்னடா அம்மு ப்ரோ பிளேயரா தனியா போகுது எங்க?
அம்மா ப்ரோ தான் தெரியாதா?
ஓ காட் பியூட்டிஃபுல்.
போன இது மூணு எண்பது வச்சிருந்தது அம்மா.
யாரா? இங்க எனிமி இருக்கான்டா. ஆமா பின்னாடி எனிமி, பின்னாடி எனிமி.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அடி அம்மா அம்மு தான் உங்களை காப்பாற்றணும் போல.
Awesome.
இருடா முடிச்சு விட்டுறான்டா எனிமிய.
முடிச்சு விட்டுறீங்களா?
எங்க இருக்கிறான் அவன்?
இரு இரு, நான் பாக்குறேன்.
அந்த கதவு உடையாது போல டேய்.
மறுபடி சுடுங்க, மறுபடி சுடுங்க.
இல்ல அந்த கதவு உடையாதுன்னு நினைக்கிறேன்.
அது இரும்பு கதவு எப்படின்னா உடையும்?
தோகுதே
ஐயோ ஐயோ,
அது இரும்பு கதவுன்னு நான் நானே செஞ்சு வச்சேன் இரும்பு கதவுன்னு.
நோ.
அங்கதான் இருக்கிறான், அங்கதான் இருக்கிறான். ஃபுட் ஸ்டெப் கேட்டுச்சு, ஃபுட் ஸ்டெப் கேட்டுச்சே. How come possible?
அனைத்தும்
அங்கதான் போறான், இரு வரான். என்னை முடிச்சு விட்டானா அப்பதான் என் உயிரை தியாகம் பண்ணி தான் அங்க எனிமி இருக்கான்னா ப்ரூவ் பண்ணணும்.
Danger ahead.
ப்ரூவ் பண்ணணும்.
எங்கடா எவனுமே காணா. அடா அல்ப நாய் ஓட்டுக்கிறானுங்க டேய். இரு வரான்.
ஐயோ பய பயந்துட்டாங்களா?
சரி வரேன். ஏய் சிக்ஸ் எக்ஸ் தான் இருக்குதுடா.
எடுங்க.
சிக்ஸ் எக்ஸ் எடுத்துட்டு
மணி யாரோ சுடுது போ, சீக்கிரம் போ.
அது சும்மாடா. இது வரேன்.
போறா போறா.
எனிமிஸை சுத்து வட்டாரங்களில் தேடி பார்த்தேன். எனிமிஸ் யாரும் காணப்படவில்லை.
Let's fight together.
வரான் பாரு, வரான் பறந்து வரான் பாரு. கரெக்டாக நாற்பது நாற்பது நாற்பது.
அனைத்து ரெக்கார்ட் ஆகுது, பார்த்து பேசு.
நான் எனிமிஸை கவர் பண்ண
டேய் வரானு வரானு.
இதோ இதோ இருக்கிறானுங்க.
ம் இல்லை இன்னும் வேடி பார்த்தே லேக் ஆகுது.
நான் மட்டும்தான் சொன்னேன்.
கடுப்படிக்குது. வேஸ்ட்டு.
வேடிக்கை பக்கத்தையே லேக் ஆகுதா?
ஆ.
So sad.
ஆமாண்ணா, அந்த ஃபோன் ரொம்ப மோசமாக இருக்குது.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அதுதான் சொல்கிறேன், யாருக்கா கொடுத்துருன்னு சொன்னேன்.
இங்கதான் சுத்தி இருக்கிறானுவ எல்லாம்.
எக்ஸ்சேஞ்சில் போட்டு ரொம்ப கம்மியாக போகும்ல. புது ஃபோன் தானே, அது போட்டு அமேசானில் போட்டால் எவ்வளோ போகும்?
Airdrop marked. Fall back to safe zone.
அதை வித்துடணும், அவ்வளவுதான். அதை வித்துட்டு தான் வேற.